Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை பிலிப்பியர் 2:5. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று வசனங்களில் பார்க்கிறோம். தனக்கு எவ்வளவு வல்லமைகள் இருந்தாலும், தனக்கு எவ்வளவு அபிஷேகம் இருந்தாலும், தனக்கு எவ்வளவு பெலன் இருந்தாலும், எதற்காக தன்னை எந்த ஒரு சக்தியும் இல்லாதவரை போன்று தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாக வேண்டும்? ஏனென்றால் நாம் எல்லோரும் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து தேவனுடைய சந்தோஷத்தை நிறைவாக்குவதற்காகவே. அதனால் தான் பிதாவானவர் மனித ரூபம் எடுத்து தனக்குள் இருக்கிற பரிசுத்த சிந்தையை நமக்குள்ளாகவும் இருக்கும்படி தன்னை மாதிரியாக வைத்து வேத வசனங்களில் சொல்லி இருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக கூட தன்னுடைய சிந்தை எல்லாருக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வார்த்தையினாலும் செயலினாலும் காண்பித்தார். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய சிந்தைகளை காத்துக்கொள்ள வேண்டும் என்று. இன்றைக்கு பார்த்தோமானால் நம்முடைய சிந்தையின் எண்ணங்கள் எல்லாம் பரிசுத்தமாக இல்லை. எப்படி என்றால், நமக்குள்ளாக இருப்பதோ மாம்ச சிந்தை. நாம் மாம்ச சிந்தையின்படி நடந்தால் அது நமக்கு மரணம். நாம் ஆவியின் சிந்தையோடு நடந்தால் அது நமக்கு ஜீவனும் சமாதானமுமாய் இருக்கும். நாம் நம்முடைய எண்ணங்களில் கூட பாவம் செய்யக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். எனவே நாம் தேவனுக்கு விரோதமான பகையாய் இருக்கிற மாம்ச சிந்தையை அழித்துவிட்டு கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். ஆமேன்.